தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கூடியிருக்கிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். அருமையான காலை பொழுது தேவனுடைய சமூகத்திலே அவரை தொழுது கொள்ளும்படியாக நாம் கூடியிருக்கிறோம். இந்த வருடம் துவங்கி 5வது மாதத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். தேவனுடைய பெரிதான கிருபை நம்மை தாங்கி வழிநடத்தி கொண்டு வருகிறது. இதனாலே தேவனுடைய வார்த்தைகளை கேட்க நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும். இதனாலே நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி 1 கொரிந்தியர் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கவனமாய் கேட்போம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோட கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் என்றதை வாசிக்கிறோம். சோதனை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நாம் அனுதினமும் வெவ்வேறு சோதனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில என் வாழ்க்கை இப்படி சோதனையாக இருக்கிறது அப்படின்றத நம்ம அடிக்கடி புலம்புறத, தேவன் ஏன் என் வாழ்க்கையை மாத்திரம் இப்படி ஒரு சோதனை நிறைந்த ஒரு வாழ்க்கையாக, சோதனைகள் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைந்திருக்கிறது, நான் நிறைய சோதிக்கப்படுகிறேன் என்பதை போல நாம் புலம்புவதை நம்ம அடிக்கடி என்ன பண்ணலாம், நம்முடைய மனங்களை கேட்டு பார்த்தா நான் அந்த மனங்கள் சொல்லும், நம்முடைய மனசு சொல்லும், ஆமாம் நிறைய என்ன பண்ணுறேன், நான் சோதிக்கப்படுறேன், நான் நிறைய சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறேன். இந்த சோதனையை குறித்து வேதாகமம் நமக்கு என்ன போதிக்கிறது, வேதாகமம் போதிக்கிறதான சத்தியங்கள் என்ன என்பதை இந்த நாளை நாம் அறிந்து கொள்ளலாம். சோதனை அப்படின்ற விஷயங்கள் நாம் படிக்கிற பொழுது ரெண்டு விதமான சோதனைகளை வேதாகமம் சொல்லுகிறது. ரெண்டு விதமான சோதனைகளை குறித்து வேதாகமம் சொல்லுது. சோதனைகள் அப்படின்னும் பொழுது ஒரு வகை என்ன அப்படின்னா சோதிக்கப்படுவது, சோதிக்கப்படுவது. ஸோ நாம் சோதனைக்கு உட்படுத்தப்படுவது, டெஸ்டிங். ஆங்கிலத்தில் சொல்ல போனால் ஒரு டெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். டெக்ஸ்ட் இல்லை டெஸ்ட். ஏன்னா சோதனை ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க, அது ஒரு வகையான ஒரு சோதனையாக இருக்கிறது. அது ஒரு வகையான சோதனை. முதலாவது ஒரு வகை சோதனை, டெஸ்ட் பண்ணுறாங்க. நம்முடைய குணாதிசயங்களையும் நம்முடைய தன்மைகளையும் சோதிக்கக்கூடியவைகளாக நான் ஒரு கிறிஸ்தவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டங்களில் என்னுடைய விசுவாசத்தை சோதிக்கக்கூடியதாக, என்னுடைய விசுவாசத்தை பரீட்சிக்கக்கூடியதாக இந்த சோதனைகள் அமையக்கூடியதாக இருக்குது. இது முதல் வகை. என்னுடைய விசுவாசத்தை பரீட்சிக்கக்கூடியதாக இந்த சோதனைகள் அமைகிறது. இதை நம்ம வாசிக்கிறோம் யாக்கோபின் புத்தகத்தில். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் மற்றும் 3ஆம் வசனம். என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும் பொழுது, இங்கே சோதனைகளில் அகப்படுகிறது அப்படின்னு சொல்லுது. டெஸ்டிங், அதுதான் 3ஆம் வசனம் சொல்லுது, உங்கள் விசுவாசத்தின் பரீட்சை.
முதலாவது வகை சோதனை என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்கள் விசுவாசத்தின் பரீட்சை. நம்முடைய விசுவாசத்தினுடைய பரீட்சை. எந்த அளவுக்கு விசுவாசம் உள்ளவர்களாக, எந்த அளவுக்கு தேவனை பற்றி கொண்டவர்களாக, எந்த அளவுக்கு தேவனோடு உறவு கொண்டவர்களாக, எந்த அளவுக்கு தேவனோடு ஐக்கியம் உள்ளவர்களாக இந்த மக்கள் இருக்கிறார்கள் என்பதை சோதிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அந்த விசுவாசத்தின் பரீட்சை உண்டாக்கக்கூடியவைகளாக இருக்கிறது முதலாவது வகை. ஸோ ரெண்டாவது வகை, அதிலே வேதம் நமக்கு சொல்லுகிற இன்னொரு விஷயத்தையும் நாம் படிக்கலாம். மத்தேயு புத்தகம் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பரிசேயரும் சதுசேயரும் அவரை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்து, பரிசேயரும் சதுசேயரும் இயேசுவை சோதிப்பதற்காக அவரிடத்தில் வந்தார்கள். ஸோ இங்கே டெஸ்ட் பண்ணுறாங்க, இவர் எப்படி இருக்கிறாரு, இவருடைய குவாலிட்டி என்ன, இவர் எப்பேற்பட்டவராக இருக்கிறார். ஸோ இதுதான் முதலாவது வகையான சோதனையை வேதம் சொல்லுகிறது. ஒருத்தவங்களை குறித்ததான அவர்களுடைய கேரக்டர் அல்லது அவர்களுடைய தன்மையை குறித்து, அவருடைய குணாதிசயங்களை குறித்து சோதிப்பதற்காக சொல்லப்படுகிற ஒரு விஷயம். இதிலே 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம், 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள். நீங்களே சோதித்து அறியுங்கள். உங்களுக்கு விசுவாசம் உண்டோவென்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள். அப்போ முதலாவது சோதனை அப்படின்னா என்ன அப்படின்னா டெஸ்டிங், டெஸ்ட் பண்றது. யாக்கோபு 1வது அதிகாரம் 12ஆம் வசனம் வாசிக்கலாம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவனை உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஸோ இந்த எந்த வகையான சோதனை அப்படின்னா டெஸ்டிங் பண்ணுகிற ஒரு சோதனை. இவன் தேவனிடத்தில் ஐக்கியம் உள்ளவனாக, உறவு கொண்டவனாக, தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவனாக இருக்கிறானா என்கிறதான ஒரு சோதனை. இது முதலாவது ஒரு வகை. ரெண்டாவது வகை என்ன சோதனை அப்படின்னா, யாக்கோபு புத்தகம் 1ஆம் அதிகாரம் 14 15 வசனத்தில் வாசிக்கும் பொழுது இந்த சோதனை என்ன வகை அப்படின்னா, நாம் அதிகமாக ஆசைப்படுறதுனால உருவாகிற ஒரு சோதனை. 14ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். இந்த சோதனை எப்படி வருது? முதல் வகை சோதனை வேற, இந்த ரெண்டாவது வகை சோதனை என்னன்னா, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே. இது எப்படி புரிஞ்சுக்கிறது, இது எப்படி சொல்றது அப்படின்னா, இது எப்படி புரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, இப்போது நம்ம ஒருத்தவங்க ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குடும்பம் ஆசைப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் வீடு ஃபுல்லாக எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி டிவி இருக்கணும், ஒரு பெரிய எல்இடி டிவி இருக்கணும், எங்கள் எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஃப்ரிட்ஜ் இருக்கணும், ஒரு பெரிய ஏசி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து அவங்க இஎம்ஐலையோ கடன்லேயோ வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க அதில் போய் என்ன பண்ணிட்டாங்க, சிக்கி கொண்டாங்க. இப்போ அவர்களுக்கு சோதனை காத்துட்ருக்கு. என்ன சோதனை? அடுத்தடுத்த மாதத்தில் அவங்க இஎம்ஐ என்ன பண்ணி ஆகணும், கட்டி ஆகணும். கட்ட முடியலன்னா பிரச்சனை, மறுபடியும் பிரச்சனை, கடன்காரன் வந்து என்ன பண்ணுவாங்க, தொல்லை போடுவாங்க. அப்போ சோதனை யார் போய் சிக்கி கொண்டது அப்படின்னா, இந்த சோதனை யாரால் வந்தது? இந்த சோதனை யார் மூலியமாக வந்ததுன்னா மனிதனாக நம்ம மூலமாக தான் வருகிறது. நம்முடைய விசுவாசத்தை சோதிக்கக்கூடிய சோதனை ஒன்று. ரெண்டாவது, நாமளா போய் சிக்கிக்கொள்ளுகிற ஒரு சோதனை, நாமளா போய் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளுகிற ஒரு சோதனை. அதான் யாக்கோபு புத்தகத்தில் வாசிக்கிறோம். என் சகோதரிகள் பலவிதமான சோதனையில் அகப்படுகிற பொழுது ரெண்டு வகையான சோதனை, நம்முடைய விசுவாசத்தை சோதிக்கக்கூடிய ஒரு சோதனை, இரண்டாவது நாமே போய் சிக்கிக்கொள்ளுகிற ஒரு சோதனை. இந்த ரெண்டு வகையான சோதனைகள் இருக்கு. இந்த சோதனைகளில் நிறைய மக்கள் தவறாய் நினைத்து கொள்ளுகிற ஒரு விஷயம் இருக்கு. இதை மக்கள் புரிந்து கொள்ளாமல், அதாவது இது ரெண்டு சோதனையையும் சிறிய வரை புரிந்து கொள்ளாமல், இது தேவனால் ஏற்பட்டது, இது சாத்தானால் வந்தது அப்படின்னு சொல்லி மக்கள் இந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு பிறர் மீது பழி போடக்கூடியவர்களாகவே நாம் இருக்கிறோம். பொதுவாக சோதனை வந்துருச்சுன்னா அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, தேவன் தான் என்னை சோதிக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை, ஒரு கருத்தை நம்ம உடையவர்களாக இருக்கிறோம். ஏன் இந்த சோதனை எனக்கு வந்தது அப்படின்னா, தேவன் என்ன பண்ணுறாரு, என்னை சோதிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் வேதம் அப்படி சொல்லலை. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஸோ பாவம் செய்வதற்கு இல்லை பாவம் செய்யும்படியாக தூண்டுவதற்கு தேவன் ஒருபொழுதும் காரணராக இருப்பது கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு சோதனை தேவன் கொடுத்தாரு, அதனால என்ன பண்ணிட்டேன், இந்த பாவத்தை செய்தவனாக இருக்கிறேன் என்பதை போல நாம் சில வேளைகளை சொல்வதுண்டு. இந்த உலகத்தில் யாருக்குமே இல்லாத ஒரு சோதனை யாருக்கு இருக்குது? எனக்கு இருக்குது. ஏனென்றால் அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், அடிக்கடி பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கிறேன். ஸோ ஒருபொழுதும் தேவன் அப்படி சோதிக்கவர் அல்ல. 13ஆம் வசனத்தில் யாக்கோபின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் இதை நம்ம வாசிக்கிறோம். சோதிக்கப்படுகிற எவனும், மேபி சோதிக்கப்படுகிற எவனும், இந்த ரெண்டு வகையான சோதனைகளை வச்சுப்போமே, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. அப்போ வசனம் ரொம்ப தெளிவாக சொல்லுது, don't blame God. God never tempt. God never tempt us to sin.
பாவம் செய்யும்படியாக தூண்டுவதற்கான ஒரு சோதனை தேவன் ஒருபொழுதும் கொடுப்பது கிடையாது. ஒருபொழுதும் தேவன் கொடுப்பது இல்லை. அதான் சொல்லுது, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. தேவன் ஒருபொழுதும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. God cannot tempt by evil. தீமை செய்யும்படியான ஒரு தூண்டுதலை தேவன் தந்தார் என்று ஒருபொழுதும் நம்மளால சொல்ல முடியாது.
தேவன் ஒருவரையும் சோதிக்கிறவர் அல்ல, அவர் ஒருவரையும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல என்பதை வேதவசனம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம்.
தேவன் மக்கள் என்ன பண்றாருன்னா, வெளியில ஃப்ரீடமா கொடுத்து ஒரு உலகத்துல படைத்து நீ உன்னை சுயமா என்ன பண்ணலாம், உன்னை சுயமாய் முடிவெடுக்கலாம்னு சொல்லி அனுப்புறார். அப்படி அனுப்புற பொழுது மக்கள் சூழல் நிமித்தம், பாவத்து நிமித்தம், இந்த உலகத்தினுடைய எல்லா பொல்லாப்பை நிமித்தம் சோதிக்கப்படுகிற பொழுது அவர்கள் தேவனால் சோதிக்கப்பட்டேன்னு சொல்லக்கூடாது. இந்த உலகத்துல வருகிற சோதனைகள், பொல்லாங்கனால் வருகிற சோதனைகள், ஸோ பொல்லாப்பு இந்த உலகத்தினால வருகிற சோதனைகள், அதுல நாம தான் என்ன பண்ணிக்கணும், இல்லை நம்ம செய்யணும் செய்யக்கூடாதுன்ற ஒரு முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கிறோம். நம்ம அடிக்ட் ஆகணுமா ஆகக்கூடாதா, பாவம் செய்யணுமா செய்யக்கூடாது. அப்போ எந்த ஒரு பொல்லாத ஒரு விஷயமோ சோதனையும் தேவனால் வருகிறது கிடையாது. முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயத்துக்கு போகலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்பீங்க அப்படின்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி இப்போ தேவன் எனக்கு சொல்ல, இப்போ யார் தான் இதை பண்ணானா, சாத்தான் தான் என்னை பாவம் செய்ய வச்சான். முழுக்க முழுக்க யார் காரணம் அப்படின்னா சாத்தான் தான் காரணம். ஏன்னா சாத்தான் தான் என்ன பண்ணான் அப்படின்னா என்னை பாவம் செய்ய வைத்தான் என்று நாம சொல்றோம். அதுவும் தவறு. சாத்தான் ஒருவரையும் பாவம் செய்ய வைக்கிறது கிடையாது. உண்மையா? உண்மை. சாத்தான் ஒருவரையும் பாவம் செய்ய வைக்க அவனால முடியாது. அப்போ அவனால என்ன முடியும் அப்படின்னா, பாவம் செய்வதற்கான சோதனையை அவனால் கொடுக்க முடியும். அதற்கான சோதனைகளை மாத்திரம் தான் அவனால கொடுக்க முடியுமே கண்ட அவனால ஒருத்தரை பாவம் செய்ய வைக்க முடியாது. பாவம் செய்யணுமா வேணாமான்றது ஒரு தனிநபர் மாத்திரம்தான் முடிவெடுக்க முடியும். நம்ம பார்க்கலாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சாத்தான் சோதித்தான். வாசிக்கிறோம் இல்லையா, மத்தேயு புத்தகத்துல சோதனைக்காரன் வந்து அப்படின்னு வாசிக்கிறோம். சோதித்தான். அவன் இயேசு பாவம் செய்ய வைத்தானா? இல்ல, அவனால முடியல. அப்போ பாவம் செய்ய வைக்கிறது என்பது சாத்தான் கையில் இல்லை. நான் பாவம் செஞ்சுட்டேன், சாத்தான் சோதிச்சதுனால சாத்தானால நான் பாவம் செஞ்சுட்டேன்னு சொல்ல முடியாது.
சாத்தானால ஒருவரையும் பாவம் செய்ய வைக்க இயலாது. ஆதாம் ஏவாளையும் அவன் சோதித்தான், அவ்வளவுதான். பாவம் செய்ய வைத்தானா அந்த சோதனை அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா மேற்கொள்ள முடியாம அவர்கள் பாவத்திற்கு உள்ளானார்கள். நம்ம இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை நம்ம படிக்கலாம். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, அவன் எவனை விழுங்கலாமோ வென்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி திரிகிறான் என்று 1 பேதுரு புத்தகம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப யாரை சிக்க வைக்கலாம், யாரை சோதனையில அகப்பட வைக்கலாம், யாருக்கு பிரச்சனைகளை அங்க கொடுக்கலாம், யார் இந்த பாவத்துல சிக்கிக்கொள்வா அப்படின்னு சொல்லிதான் சாத்தான் பார்க்கிறானே கண்ட அவனால ஒருவரையும் பாவம் செய்ய வைக்க முடியாது. மூணாவது விஷயம் கேட்பீங்க அப்படின்னா, மூணாவது விஷயம் என்னன்னா, நம்ம ரொம்ப நல்லவங்களா வாழ்ந்துட்டா நம்ம வாழ்க்கையில என்னவே வராது, சோதனையே வராது. நான் ரொம்ப நல்லவனாவே வாழ்ந்துட்டேன், நான் பைபிள் சொல்றபடி செஞ்சுட்டேன், நான் கரெக்டாக கர்த்தருடைய பந்தியில கையிடுறேன், வார வாரம் சபைக்கு வரேன், வேத வகுப்புல கலந்து கொள்றேன், இல்லை நான் என்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் தேவனுடைய பார்வையில, எந்த தேவனுடைய பார்வையில மனுஷனுடைய பார்வையில எந்த தவறையும் செய்ய பாவமே செய்யாத ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேன் அப்படின்னு வைத்துக் கொள்வோமே, அதனால எனக்கு சோதனை வரவே வராது அப்படின்னு நம்ம நினைப்போம்னா அது தவறான ஒரு விஷயம். அப்போ சோதனை வரும். நம்ம 1 கொரிந்தியர் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் பவுல் சொல்றார். அப்போ பவுலுடைய வாழ்க்கையில சோதனைகள் வந்திருக்கிறது. எவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயங்களை செய்து வாழ்ந்தாலும் கூட மற்றவர்கள் பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாக போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். இந்த யோபு புத்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறவன், தேவனே சாட்சி கொடுத்த ஒரு மனிதன். அப்ப அவ்வளவு நல்லவராக வாழ்ந்த ஒரு மனிதர், எல்லா பொல்லாப்புக்கும் விலகி வாழ்ந்த மனிதர், உத்தமர் என்ற பெயர் எடுத்த ஒரு மனிதர். அவருடைய வாழ்க்கையில சோதனை வந்ததா இல்லையா? அப்ப நல்லவர்களா வாழ்ந்தா, தீமை செய்யாதவர்களா வாழ்ந்தா சோதனை வராம இருக்கும் அப்படின்னா இல்ல. அப்போ சோதனை வரக்கூடியவைகளாக தான் இருக்கு. நம்ம 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன். வேதவசனம் எச்சரிக்குது. நான் நிற்கிறேன், நான் சரியா செய்யறேன், எல்லாமே பண்றேன், அதனால என் வாழ்க்கையில சோதனையே வராது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இல்ல, அப்போ சோதனை வரும். இதை வேதவசனம் நமக்கு வலியுறுத்தக்கூடியவைகளாக இருக்கிறது. நாலாவது விஷயத்துக்கு, சோதனை பாவமா? நம்ம சோதனை நம்முடைய வாழ்க்கையில சோதனை சோதிக்கப்படுகிறோம் இல்லையா? சோதனை பாவமா அப்படின்னா இல்ல.
நிறைய பேர் நினைச்சா சோதிக்கப்படுறதே பாவம் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, அப்படி கிடையாது. சோதனை பாவம் இல்லை. ஆனா சோதனையை ஜெயிக்காம விட்டுட்டு சிக்கிக்கொள்வோமானால் அது பாவமாக மாறுகிறது. இதுதான் நாம வேதத்துல வாசிக்கிற சத்தியமாக இருக்கிறது. சோதனை பாவம் அல்ல. எப்படி இதை சொல்றோம் அப்படின்னா, சாத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சோதித்தான். சோதனைக்காரன் வந்து சோதித்தான். 4ஆம் அதிகாரத்துல மத்தேயுல வாசிக்கிறோம். அப்போ சோதிக்கப்பட்டார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து? ஆம், சோதிக்கப்பட்டார். சோதிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாதவராக இருக்கிறாரானா? ஆமா, இருக்கிறாரு. வேதம் சொல்லுகிற யோவான் சொல்கிறார, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, பாவம் இல்லாதவர், பரிசுத்தம் உள்ளவர் அப்படின்னு வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப இயேசு பாவம் இல்லாதவரா எப்படி இருக்கிறாரு? இப்ப சோதனை அவருக்கு வந்ததா அப்படின்னா வந்தது. சோதனையை அவர் மேற்கொண்டார்னா மேற்கொண்டார். அவர் சோதனையை சகித்தார் ஆனால் சகித்தார். அப்போ சோதிக்கப்பட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட்டாரா அப்படின்னா சோதிக்கப்பட்டார். இப்ப நாம சோதிக்கப்படுறது பாவம் இல்லை. அப்ப சோதனை வருகிறது என்ன கிடையாது, பாவம் கிடையாது. ஆனா அந்த சோதனையில சிக்கிக்கொண்டு, அந்த சோதனையில நம்ம சிக்கிக்கொண்டு ஜெயிக்காம போயிட்டோம் அப்படின்னா அப்ப அது பாவமாக மாறுகிறது. இதுதான் நம்ம யாக்கோபு புத்தகத்துல வாசிக்கிறோம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் 15ஆம் வசனம். அவன் அவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அப்ப அப்படி சோதிக்கப்படுகிற பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். அப்போ சோதனை பாவம் இல்லை, சோதனை பாவம் இல்லை என்று வேதவசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இன்னொரு விஷயம் வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, இறுதியா நம்ம பார்த்து நிறைவு செய்யலாம். வேதம் சொல்லுகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன கேட்பீங்கன்னா, தேவன் திராணிக்கு மேலாக ஒருவரையும் சோதிக்கிறவர் அல்ல. இப்ப திராணிக்கு மேல நமக்கு வருகிற ஒவ்வொரு சோதனையும், ஒரு அடிப்படை கிறிஸ்தவனுக்கு, ஒரு கிறிஸ்தவனுக்கு என்ன சோதனை வருமோ அதே சோதனை தான் எல்லாருக்கும் வருது. இல்ல சில சமயங்களை நாம புலம்புவது உண்டு, இந்த உலகத்துல எனக்கு வந்த சோதனை மாதிரி வேற யாருக்கும் சோதனையே வந்ததில்லை, எனக்கு வந்த சோதனை மாதிரி இந்த உலகத்துல யாருமே சோதிக்கப்பட்டதில்லை, ஏன் நான் சோதிக்கப்படுகிற மாதிரி இந்த உலகத்தை ஒருவர் கூட என்ன பண்றது இல்ல, சோதிக்கப்படுகிறது கிடையாது. நான் மாத்திரம் தான் என்ன பண்றேன், இப்படிலாம் சோதிக்கப்படுறேன், எனக்கு மட்டும்தான் இப்படிலாம் கஷ்டம் வருது, எனக்கு மட்டும்தான் இப்படிலாம் பாடு வருது, எனக்கு மட்டும்தான் இப்படிலாம் துன்பம் வருகிறது, எனக்கு மட்டும்தான் எல்லா விதமான கவலைகளும் துன்பங்களும் இருக்கு. அவங்க பாருங்க எவ்வளவு நல்லா இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு இந்த வேலை வேலை கரெக்டா எல்லாமே நடக்குது, அவங்க பாருங்க எவ்வளவு நல்லா இருக்காங்க, அவங்க பாருங்க கரெக்டான நேரங்கள் அவங்களோட வாழ்க்கையில இந்த நன்மைகள்லாம் கிடைக்குது, அவங்க பாருங்க இந்த காலத்துல உயர்ந்து இருக்கிறாங்க, அவங்க பாருங்க இந்த காலத்துல எல்லாம் செழிப்பும் பெற்றிருக்கிறாங்க, என் வாழ்க்கையை பாருங்க எவ்வளவு சோதனைகளை நான் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நாம எண்ணுவோம். அப்படின்னா இவன் சொல்றாரு, உன் பிரச்சனை, உன்னுடைய சோதனை பெரிய பிரச்சனையே கிடையாது. எல்லாருக்கும் வர அதே சோதனை தான் யாருக்கும் வந்திருக்கு, உனக்கும் வந்திருக்கு. எல்லா மனுஷர்களும் ஒரு யூனிக்கான ஒரு தனித்தன்மை வாய்ந்த மக்களாக இருந்த பொழுதிலும் எல்லாருக்கும் வர பிரச்சனை ஒரே பிரச்சனை தான். என்ன அப்படின்னா இந்த மூன்றை வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. ஒன்று, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. இந்த மூணு விஷயங்கள்னால தான் சாத்தான் இன்னைக்கும் மக்களை சோதிக்கக்கூடியவனாக இருக்கிறான். 1 யோவான் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் என்ன பண்ணலாம்? ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகளை எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகத்தினால் உண்டானவைகள். ஸோ உலகத்தில் இருக்கிற விஷயங்கள் நம்மை சோதிக்க செய்யும். ஆனா நம்முடைய விசுவாசத்தின் பரீட்சையை காத்துக்கொள்வது நம்முடைய கையில் இருக்கிறது. அப்ப எல்லாருக்கும் வர அதே சோதனை தான் வருது. ஒரு பெரிய சோதனை, நான் மட்டும் தனியா இந்த உலகத்துல பெரிய சோதனையை அனுபவிக்கிறேன், பெரிய பாரத்தை அனுபவிக்கிறேன், கிடையாது. எல்லாருக்கும் என்ன சோதனையோ அதே சோதனை தான். எல்லாருக்கும் என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை தான். எல்லாருக்கும் என்ன துன்பமோ அதே துன்பம் தான். அதான் நம்ம 1 கொரிந்தியர் புத்தகத்துல வாசிக்கிறோம். அதை நம்ம வாசித்து நிறைவு செய்யலாம். 1 கொரிந்தியர், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. ஒரு மனுஷனா இருக்கிறவனுக்கு என்ன சராசரியா சோதனை வருமோ அந்த சோதனை தான் உங்க வாழ்க்கையில வருது. அதை தவிர்த்து வேற சோதனைகள் இல்லை. அது மாத்திரம் இல்லாம தேவன் உண்மையா இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல், ஐயோ என்னால இதை தாங்க முடியல, ஐயோ இதை என்னால சகித்து கொள்ள முடியல, என்னால இதை பொறுத்து கொள்ள முடியல, என்னால தாங்க முடியல அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னா தேவன் சொல்றாரு, இது உன் திராணிக்கு மேல விஷயம் இல்ல, உன் திராணிக்கு உட்பட்டு தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. உன்னால இதை தாங்க முடியும், இவ்வளவுதான் உன்னால தாங்க முடியும், நம்மளால தாங்க முடியும்னா அதற்குட்பட்டு தான் தேவன் சோதனையை அனுமதிக்கக்கூடியவராக இருக்கிறார். தேவன் சோதிக்கிறவர் அல்ல. அப்ப என்ன பண்றாருன்னா சோதனையை அனுமதிக்கிறார். சோதனையை அனுமதிக்கிறார். அவர் சோதிக்கலன்னா அப்ப என்னப்பா பண்றாரு அப்படின்னா, அப்ப சோதனை எப்படி வருது அப்படின்னா கேட்பீங்க. அப்படின்னா தேவன் சோதனையை அனுமதிக்கிறார். சரிப்பா, யோபின் வாழ்க்கையை நம்ம படிக்கும் பொழுது தேவன் யோபை சோதிக்கவில்லை. ஆனா சாத்தான் யோபை சோதிக்கும்படியாக அங்க தேவன் அனுமதிக்கிறார். அதே மாதிரி மனுஷர்களுக்கு என்ன சோதனை வருமோ அவையெல்லாம் நமக்கு வரும்படியாக தேவன் அவைகளை அனுமதிக்கிறார். ஆனா நம்முடைய திராணிக்கு மேலாக அவைகள் போகாதபடிக்கு நம்முடைய திராணிக்கு உட்பட்ட சோதனைகளை மாத்திரமே நமக்கு அனுமதிக்கக்கூடியவராக தேவன் இருக்கார்.
நீங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையை கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். இவளை தேவன் என்னுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். என்னால இதை தாங்க முடியும் அப்படின்னு நினைச்சுதான் தேவன் அனுமதிக்கிறார். இதற்கு என் சக்திக்கு மிஞ்சி தேவன் என்ன பண்ண போறது இல்லை, சோதிக்க போறது கிடையாது. அப்ப இந்த காலகட்டங்கள், இந்த சூழ்நிலைகள் இப்படி இருக்கே, இப்படி வாழ்க்கை இருக்கே, இப்படி வருமானம் இல்லாம இருக்கே, இப்படி ஒரு நெருக்கடியான சூழலை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படின்னா இந்த சோதனையை தேவன் அனுமதிக்கிறார். ஆகவே விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ்ந்திருப்போம். தேவனுடைய சமூகத்தில் உண்மை உள்ளவர்களாக, விசுவாசம் உள்ளவர்களாக, தேவனுக்கு ஒரு பிரியமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வோம். வேத வசனங்களை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.
மறக்காம நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.